ஸ்ரீ வீதராகாய நமஹ. ஜைன பாரதம் தொடர் எண் 14. வணக்கம் பவ்யர்களே. குந்தி பிறந்த குழந்தையை யமுனை ஆற்றிலே விடச் செய்த அவளது தாய் சுபத்ரை அதோடு தன் கடமை முடிந்துவிட்டது என்று நினைக்காமல் குந்திக்கு மேற்கொண்டு நிகழ்த்த வேண்டியவனவற்றை எண்ணத் தொடங்கினாள். தன் கணவன் யதுகுல வேந்தன் அந்தக விருஷ்ணி அரசனிடத்திலே சென்று நடந்துவிட்ட இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பக்குவமாக எடுத்து சொல்லி மகளுக்கு பாண்டுவுடன் மணம் நிகழ்த்த வேண்டியதனுடைய இன்றியமையாமையை எடுத்து கூறுகிறாள். அறிவிற் சிறந்தோனாகிய வேந்தன் அந்தக விருஷ்ணி கூட குந்தியின் மூலமாக இந்த நிகழ்வுகளை அறிந்து கொண்டு மிகவும் கவலை கொண்டான் என்றால் கூட குலப்பெருமை கெட்டுப் போகிவிடக்கூடாது. ஆகவே குறித்த நேரத்திலே செய்வன செய்தல் வேண்டும், அதுவே அறிவுடைமை என்று உணர்ந்தான். அதற்கு மேல் ஆக வேண்டியவற்றை விரைந்து செய்ய தொடங்கினான். அஸ்தினாபுரத்திலே இருந்து அந்த குருகுல வேந்தர்களின் அந்த தோன்றல்களை வரவழைத்து பாண்டுவிற்கு தன் புத்திரிகளாகிய குந்தி, மத்ரி இரண்டு பேரையுமே திருமணம் செய்து முடித்தான்.
அந்தகவிருஷ்ணிக்கு 2 புதல்விகள் என்று கூறியிருக்கிறேன். அந்த 2 புதல்விகளையுமே பாண்டுவிற்கே மனம் புரிந்து வைத்தான் என்பதை பவ்யர்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். இதன்றி அந்தகவிருஷ்ணி தனது தம்பி நரவிஷ்ணுவின் புதல்வியான காந்தாரியை திருதராஷ்டிரனுக்கு உரிமை உடையவள் ஆக்கினான். ஆக திருதராஷ்டிரன் காந்தாரியை மணந்தான். பாண்டு குந்தி மத்ரி என்கிற 2 புதல்வியரையும் மணக்கிறான். இம்மாதிரி தனது யதுகுலத்திற்கு நேர இருந்த அழிக்க முடியாத களங்கத்தை தன் மனைவி சுபத்ரையினுடைய துணையோடு தனது அறிவாற்றலோடு அந்த களங்கம் வராமல் காத்து கொண்டான் அந்தகவிருஷ்ணி. மனவினைகள் முடிந்து குருகுல மன்னர்கள் அவரவர்களது தேவியர்களோடு திரும்பினார்கள். பெரும் புயல் வீசி ஓய்ந்தது போல் தோன்றியது மன்னனுக்கு. அரச வாழ்வின் அவலமும் துன்பமும் அவனை வெகுவாக சிந்திக்க வைத்து விட்டன. அவன் நெஞ்சிலே முளைவிட்டது நிலையாமை என்கிற உணர்வு. உடனே தன் மூத்த மகன் சமுத்திர விஜயனிடம் அரச பாரத்தை ஒப்படைத்தான். அனைவரிடமும் விடை கொண்டு துறவரம் பூண்டு கானகம் சென்று கடுந்தவம் மேற்கொண்டான். காதி வினைகள் விலக முழுதுணர் ஞானம் பெற்றான். மீண்டும் பின்னர் தவம் நோற்றான். எஞ்சிய 4 அகாதி வினைகளையும் எளிதிலே வென்றான். இறுதியிலே அழியாத வீடு பேறு என்கிற முக்தி பதம் அடைந்தான்.
இவன் வரலாறு இவ்வாறாக நடந்தேறிய நிலையிலே இனி அஸ்தினாபுரத்திலே நிகழ்ந்தவற்றை காண்போம். பவ்யர்களே, காங்கேயனின் வழிகாட்டுதலினால் குருகுல வேந்தர்கள் நாட்டை நன்முறையில் ஆண்டு வந்தார்கள். இல்லற வாழ்விலும் யாதொரு குறையுமின்றி இன்ப வாழ்வு துய்த்தார்கள். திருதராஷ்டிரனுக்கு காந்தாரியினிடமாக துரியோதனன், துச்சாதனன், துர்கர்ஷன், துர்மர்ஷன், சத்ருஞ்சயன், அசலன் இப்படியாக பல்வேறு பெயர்களை உடைய 100 புதல்வர்கள் தோன்றினார்கள். இவர்களிலே மூத்தவனான துரியோதனன் உலகியல் ஞானம் நன்கு அமைய பெற்றவனாக குருகுலத்தின் விளக்காக மக்களை மகிழ்விப்பதிலே முழு மதிக்கு ஒப்பானவனாக திருவிற்கு இருப்பிடமானவனாகவும் திகழ்ந்தான். எந்த செயலையும் முடிக்கும் ஆற்றலும் திறமையும் கலைவன்மையும் வேண்டியவர்க்கு வேண்டியதை தருகின்ற கொடை குணம் கூட அவனிடம் நிறைந்திருந்த அதே சமயத்திலே மானமும் செருக்கும் அவனிடத்திலே மிகுந்து காணப்பட்டதினாலே மக மமதை மிகவும் உடையவனானான். பாண்டவர் பிறப்பு. பாண்டுவிற்கும் குந்தியினிடமாக தருமன், வீமன், அர்ஜுனன் என்று மக்கள் மூவரும், மத்ரியினிடமாக நகுலன், சகாதேவன் என புதல்வர் இருவரும் ஆக ஐவர் தோன்றினார்கள். இவர்கள் ஐவரும் தமது தந்தையின் திருப்பெயரை நினைவுறுத்தும் வகையிலே இந்த பாண்டுவின் புதல்வர்கள் பாண்டவர்கள் என அழைக்கப்பெற்றார்கள். இவ்வைவரும் மன்மதனின் 5 மலர் அம்புகளோ, பஞ்சகுமார தேவர்களோ, பஞ்சமகா விரதங்களோ, பஞ்சமேரு மலைகளோ என்று அனைவரும் வியக்கத்தக்க வகையிலேயும் புகழ்ந்து கொண்டாடத்தக்க வகையிலேயும் அழகிலும் ஆற்றலிலும் உருவிலும் பண்பிலும் மற்றெல்லா நிலையிலும் சிறந்து விளங்கினார்கள். அன்றியும் தூய்மையும் சிறந்த ஒழுக்கமும் புகழும் வாய்மையும் பிறன்மனை விடையா பேராண்மையும் கருணையும் இவைகளிலெல்லாம் சிறந்து விளங்கி ஜினாகமங்களிலே நல்ல நம்பிக்கையும் வைத்து இவை அனைத்தும் அவர்களுக்கு சிறந்த அணிகலன்களாக திகழ்ந்தன. இது இவ்வாறு இருக்க ஒரு நாள் பீஷ்மன் திருதராஷ்டிரனை அடைந்து தனிமையிலே இருக்கிற போது அவனுக்கு சில அறிவுரைகளை பகரத் தொடங்கினான். அன்பு மகனே, நின் குமாரர்கள் நூற்றுவரும் இன்னும் கல்வி அறிவு பெறாமலும் பெற வேண்டும் என்கிற விருப்பம் இல்லாதவர்களாகவும் வளர்ந்து வருகின்றார்கள். உலகில் கல்வியில் சிறந்த மக்களே பெற்றோருக்கு மகிழ்ச்சி தருபவர்கள் ஆவார்கள். கல்வி அறிவற்ற மக்கள் தீமைக்கு பாத்திரமானவர்கள். நாட்டை ஆளும் அரசனை காட்டிலும் கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றவனே மனிதன், கல்லாதவன் விலங்கிற்கு ஒப்பாவான்.
உனது 100 புதல்வர்களும் சிறந்த புத்திசாலிகள் என்பதிலே ஐயம் இல்லை. ஆனால் கல்வி இல்லாத அறிவு முழுமை பெறுதல் இல்லை என்பது நீ நன்றாகவே அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. மந்த புத்தி உடையவனாயினும் கல்வியாலே மேன்மை அடைவான். ஆகவே நீ இனிமேலும் காலம் தாழ்த்தாமல் நமது குருகுல குருவாகிய அல்லது நம்முடைய குல குருவாகிய துரோணரிடத்திலே நின் மக்கள் அனைவரையும் கல்வி பயில்வதற்கு நீ ஏற்பாடு செய்வாயாக என்று கூறிவிட்டு அந்த குலகுரு துரோணரினுடைய பெருமையை எடுத்து கூறுகின்றார் பீஷ்மர். நம் குருவாகிய துரோணர் கல்வி கடலின் கரை கண்டவர். தலைமுறை தொட்டு தொன்று தொட்டு வந்த ஆச்சாரிய பரம்பரையிலே தோன்றியவர். தேவகுருவான பிரகஸ்பதியும் இவரை நோக்க மிக சாதாரணமானவர்தான். இவர் அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞர், வீரர்களுக்கெல்லாம் வீரர். தனது அம்பு வரிசைகளாலே வானிலே வரும் சூரியனையும் தடுத்து நிறுத்தும் வில்லாண்மை பெற்றவர். அவரது போராற்றலுக்கு முன்னர், அவரது போரிடும் ஆற்றலுக்கு முன்பு தேவர்கள் கூட அஞ்சி ஓடுவார்கள். அப்படிப்பட்ட ஆசிரியரிடத்திலே நம் மக்களை கல்வி பயில அனுப்புவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று கூறிவிட்டு அவ்விடம் விட்டு அகன்றார். திருதராஷ்டிரனும் தனது பெரியப்பாவாகிய பீஷ்மர் கூறிய அறிவுரையை ஏற்று தன் மக்கள் நூற்றுவருக்கும் பாண்டவர்கள் ஐவருக்கும் தேவையான கலைகளை எல்லாம் பயிற்றுவிக்கும்படி துரோணரை வேண்டிக் கொண்டார். அவரும் குருகுலத்து அரசர்களோடு அவருக்கு இருந்த விசுவாசத்தின் காரணத்தினாலே அரசனது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அந்த மைந்தர்கள் அனைவருக்கும் கல்வி கற்பிக்க தொடங்கினார். இதற்கு பின்பு நிகழ்கின்ற கதை தொடர்களை இனி காண்போம் நாளை. நன்றி, வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.